தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 20, இறை திருவசனம் 12. படைகளின் ஆண்டவரே, நேர்மையானதை சோதித்தறியவும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவர் நீரே. ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவளே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவளே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தான் மகிழ்ந்தான் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். விண்ணும் மண்ணும் அழிந்தாலும் உயிருள்ள வார்த்தையானவராய், உறவானவராய், அளவு கடந்த அன்பு மிக்கவராயிருந்து எங்களை அன்பு செய்கின்ற பரலோக பிதாவே, தந்தையே, இயேசு ஆண்டவரே, தூய நல் ஆவியானவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இருப்பவராக இருப்பவராய் எம்மோடு கூட இருந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆடுகள் குரல் கேட்கும் நல்லாயனாயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
கொடிகள் படர்ந்திடும் செடியோடு இணைந்து கொடிகளாய் நாங்கள் இந்த நேரத்தில் உம்மோடு வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மோடு இருக்கின்ற இந்த நேரம் எங்கள் வாழ்விலே அதிசயமிக்க நேரம் என்பதனை நினைத்து உம்மை நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வலிமையூட்டும் இறைவனாயிருப்பவரே நன்றி கூறுகிறோம். அடைக்கலம் தருபவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் வாழ்விலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வேண்டுதல்களை கேட்டு எங்கள் வேதனையை தீர்த்து வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த மாலை வேளையில் புகழ்ச்சி பலியை ஏறெடுக்க எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக ஒன்றிணைத்த இறைவா உமக்கு நன்றி. எம் அனைவருக்கும் தாயாக நீர் கொடுத்த அன்னை கன்னி மரியாளுக்காக உமக்கு நன்றி. அன்னையை நினைத்து அன்னையின் வணக்க நாளாகிய இன்று அன்னையோடு இருக்க, அன்னையை புகழ, இன்னும் அன்னையின் மனநிலையை பெற எமக்கு ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து ஆசீர்வாதத்திற்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, இறைவா, கற்பாறையானவரே, இதோ இந்த மாலை வேளையிலே பல்வேறு விதமான மனிதர்களை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். உமது சாயலிலும் உருவிலும் எங்களை படைத்தீர். உமது இறைச்சாயலை மறந்து பல்வேறு பாவத்திலே வீழ்ந்து பாவ நோயினால் பீடிக்கப்பட்டுள்ள எங்கள் அனைவரையும் கண்ணோக்கி பாரும். மனித பலவீனத்திலே இழந்து தவிக்கின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, பல்வேறு விதமான முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, தீய பிரச்சனைகளினால் குடும்பத்திலே நிம்மதி இழந்து வாழ்கின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். குடும்பத்திலே அமைதி இல்லாமல் குடிகார பிரச்சனையினால் குடும்பமே சீரழிந்து போகின்ற குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். வியாதியின் நிமித்தம் குடும்ப அமைதியை இழந்து தவிக்கின்ற குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். பல்வேறு உடல் சுகவாதத்தினால் மருத்துவமனைகளிலே வாழ்ந்து போய்விடுமோ என்று நம்பிக்கை இழந்து வாழ்கின்ற குடும்பங்களை கண்ணோக்கி பாரும். மருத்துவமனைக்கு செல்ல இயலாமல் வீடுகளிலே இருந்து துக்கங்களை அனுபவித்து வருகின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். உம்மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கையினால் எல்லாம் உம்மால் இயலும், உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று உம்மிடத்தில் அடைக்கலம் புகுந்து நம்பிக்கையோடு இருக்கிற அனைத்து விசுவாசிகளையும் கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும் என்று உமது வார்த்தைக்காக அல்லும் பகலும் ஏங்கி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும்.
எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கென்று நம் வாழ்க்கைக்கென்று ஒருவரும் உதவ இல்லையே என்று தனிமை என்ற நோயினால் பீதிக்கப்பட்டு வருகின்ற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இப்படியாக இறைவா, இவ்வாறு பல்வேறு விதமான தேவைகளோடு இருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் இந்த இரவு வேளையில் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளையும் இனிமை மிகுந்த நாளாக, ஆசீர்வாதமிக்க நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக, விடுதலையின் நாளாக, வெற்றியின் நாளாக, குணமளிக்கின்ற நாளாக கொடுத்து வருகின்றீர். இப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரின் இதய சிந்தனைகளையே பார்க்கின்றவர் நீர், உள்ளுணர்வுகளை நோக்குகின்றவர் நீர். அத்தனையும் உம் பாதத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த எதுவும் ஒரு நாளும் வீணாய் போனதில்லை என்பதனை அனுபவபூர்வமாக உணர்ந்து நிற்கிறோம் தகப்பனே. இன்னுமாய் உம் கரங்களில் பரிசுத்த விதமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர்தாமே இந்த இரவு நேரம் முழுவதும் இவ்வாறு பல தேவைகளோடு, வேதனைகளோடு, கலக்கங்களோடு, வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடு வாழ்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் உமது அருளாசிரை நிறைவாக பொழிவீர் என்ற நம்பிக்கையில் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.